ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷனில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதாவது பூரிக்கு white kurma. White kurma அப்படின்னால சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பத்துக்கு தான் நம்ம வந்து செய்வோம். இன்றைக்கி வந்து பூரிக்கு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்துறதுனால எல்லாத்துக்குமே பிடிக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும், காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால நல்லா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி white kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், ரெண்டு ஸ்பூன் வந்து வறுகடலை, அதாவது பொட்டுக்கடலை, ரெண்டு இன்ச்சுக்கு தோல் சீவன இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய் சேர்த்திட்டு காரத்துக்கு இந்த மூணு பச்சை மிளகாய் தான், வேறு எந்த மசால் சேர்த்த போகிறதில்ல. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேங்காய் உடைச்ச தண்ணி விட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். அப்போ வந்து டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பல்ஸில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் தண்ணியை நம்ம ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் மசாலா ரெடி ஆயாச்சு. இப்போது குருமா செய்யறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனே இதுலேயும் குட்டி குட்டியாக ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். அதாவது ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி இருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு வெங்காயம் சேர்த்தி, வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். எல்லா குருமாவுக்குமே அப்படி தான், இதுக்கு மட்டும்ட்டு கிடையாது. இப்போ நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு குட்டி தக்காளி விதையெல்லாம் நீக்கிட்டு நான் சேர்த்திக்கிறேன். தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். white kurma அப்படின்னா தக்காளி போட மாட்டாங்க சில பேர். நான் அரை ஒரு குட்டி தக்காளி போட்டிருக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு பீன்ஸ் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. ரெண்டு கேரட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் க்ரீன் பீஸ் வேணாலும் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம். நான் இது ரெண்டு போட்டுட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிற தோல் உரித்து அது அப்புறம் சேர்த்திக்கலாம். ஏன்னா அது வந்து வேக வச்சது, அதனால் அப்புறம் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த கேரட் பீன்ஸை மட்டும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இந்த டைமில் கொஞ்சம் போல் உப்பு, வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு உப்பு சேர்த்து வதக்கி விட்டோம்னு சொன்னோம்னா சீக்கிரமே அந்த காய் வந்து நல்லா வதங்கி வந்துடும்.
இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளருக்கு, குட்டி டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் வந்து இருக்கட்டும். மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா காயெல்லாம் வெந்து வந்துச்சு, நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு. இந்த டைமில் நம்ம அந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அந்த மசாலாவை இது கூட சேர்த்திட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் தண்ணி வேணும். ஏன்னா அந்த தேங்காய் ஊற்றிக்கிறனால, தேங்காய் மசாலா இருக்கிறனால தண்ணி ஊற்றணும். இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கா. இனி நல்லா கொதித்து வரும்போது திக்காயிரும். அதுவும் இல்லாமல் ஆறுனா இன்னும் திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் எப்பவும் போல் இல்லாமல் ஒரு டம்ளர் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். நல்லா கொதித்து வருது பாருங்கள். அந்த பச்சை வாசனை, தேங்காய் இதெல்லாமே பச்சையாக அரைச்சோம் இல்லைங்களா, பட்டை கிராம்பெல்லாம், அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டுட்டா சூப்பரான white kurma குயிக்காக ரெடி ஆயிரும். அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து பூரிக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் சப்பாத்தி போடலைன்னா பூரி தான் தியா குட்டி கேட்டனால பூரி போட்டிருக்கிறேன். குட்டி குட்டி பூரி. இந்த மாதிரி பூரிக்கு வந்து இந்த white kurma காம்பினேஷன் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து நல்லாயிருக்கும் செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த white kurma வந்து இந்த பூரிக்கு செஞ்சாச்சு. சூப்பராக வந்துச்சு, பூரியும் நல்லா வந்துச்சு. அதே சமயத்தில் முதல்ல வந்து எண்ணெய் கொஞ்சம் காய்ச்சல் அதிகமாகிடுச்சு, அதனால தான் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆயிடுச்சு பார்த்திங்களா. அதனால் ரெண்டாவது திரும்ப ரெ வே அந்த பூரி வேண்டான்ட்டா தியா, ரொம்ப ப்ரௌனாக இருக்குன்னு திருப்பி ரெண்டு பூரி வந்து வேறு மாதிரி போட்டு கொடுத்தேன். ரொம்ப ப்ரௌனிஸாக வந்தால் அவள் சாப்பிட மாட்டாள், இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிடுவாள். இப்போ பூரி ரெடி ஆயாச்சு. இந்த white குருமாக்கு நிஜமாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த பூரிக்கு வந்து எப்பவும் போல் மசாலா செய்யாமல் இந்த white குருமாவை ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் தெரியும் நான் ஏன் சொல்கிறேன்னு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருந்துச்சு.
இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா பூரிக்கு செய்யறதுனால இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் திக்காக வச்சுருக்கிறேன் நான். நம்ம இடியாப்பம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் லைட் தின்னாக இருக்கணும் இடியாப்பத்துக்கு. இதெல்லாம் சப்பாத்தி, பரோட்டா, பூரிக்கெல்லாம் இந்த மாதிரி திக்காக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நம்ம தியா குட்டிக்கு இப்போ ரெண்டு பூரி செஞ்சாச்சு. white kurma வெயிட் பண்ணிகிட்ருக்கா தியா சாப்பிட்றதுக்காக, டேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முதல்ல கொடுத்துடலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம channel Nalini Sundar's Kitchen watch பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை காமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க நிஜமாகவே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.